அதிரடியாக சம்பவம் செய்யும் கூலி படத்தின் டீசர். 74 வயதிலும் அதிரடியாக தொடர்ந்து படங்கள் நடித்து எல்லோரையுமே அசர வைத்து வருகிறார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் கூலி. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிக்கும் இப்படத்திற்கு அனிருத் தான் இசையமைத்து வருகிறார். இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், ஷோபின் சபீர், உபேந்திரா என இந்திய பிரபலங்கள் பலரும் நடித்துள்ளனர். AmirKhan முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகின. இதில் ஒரே ஒரு பாடலுக்கு நடிகை பூஜா ஹெக்டே குத்தாட்டம் போட்டிருப்பதையும் சமீபத்தில் பட நிறுவனம் அறிவித்தனர். கூலி படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் ஏப்ரல் மாதத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்படம் ஆகஸ்ட் மாதம் அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் படத்தின் Coolie Teaser எப்பொழுது வெளியாகும் என்று ரசிகர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருந்த நிலையில் இது குறித்த மாசான அப்டேட் கிடைத்துள்ளது. அதன்படி இப்படத்தின் டீசர் வரும் மார்ச் 14ஆம் தேதி வெளியாகும் என கூறப்படுகிறது. இதில் ரிலீஸ் தேதியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கின்றனர். கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் வெளியாகவே அதிக வாய்ப்புள்ளதாம். இந்த டீசர் மிக ஸ்டைலிஷாக ஹாலிவுட் லெவலில் லோகேஷ் மேக்கிங் செய்து வருகிறாராம். வெளியான சில நிமிடங்களிலேயே பல சாதனைகளை ரஜினி ரசிகர்கள் படைத்து விடுவார்கள். சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி டீசர் சாதனைகளை முறியடித்து விடும் என எதிர்பார்க்கலாம்.